தமிழீழ தேசிய தலைவர் அவரிடம் கேள்விக்கணை என்று பட்டம் வாங்கிய அருட்தந்தை ஃபாதர் சேவியர் அவர்கள் காலமானார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நம்மோடு எல்லாம் வந்து தமிழ் தேசிய பயணத்தில் நீண்ட நெடிய காலமாக தோளோடு தோள் நின்று பயணித்த அருட்பணியாளர் ஃபாதர் சேவியர் என அழைக்கப்படும் சேவியர் அவர்கள் வந்து காலமானார். தன்னுடைய 96வது வயதில் காலமாயினார். அவர் வந்து என்னுடைய இனிய நண்பர். நண்பர்ண்டா இந்த வயதொத்து தான் இருக்கணுமென்று இல்லை, அவர் எல்லாரோடையும் பழகுறாக்களோட அவைகளுக்கு இந்த வயதுக்கேற்ப அவைகளுடைய அனுபவத்துக்கும் அறிவுக்கும் ஏற்ற மாதிரி இறங்கி நல்லபடியாக பழகக்கூடிய ஒரு ஆள், அருமையான ஆள். கனடாவில் நடந்திருக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களும் என்று சொல்லலாம். தமிழ் தேசிய அனைத்து போராட்டங்களிலும் முன்னின்று ஒரு ஆள் வந்து காலமானார். அவர் வன்னிக்கு சென்றிருந்த போது, சமாதான காலத்தில் வந்து வன்னிக்கு சென்றிருந்த போது இவியல் போன ஒரு இடத்துல திடீரென தமிழீழ தேசிய தலைவர் மாண்புமிகு பிரபாகரன் அவர்கள் வந்திருக்கிறார். வந்தோடனே இவர் கேட்டிருக்கிறார். இவருக்கு ஆச்சரியமாக போயிட்டுது. அப்போ கேட்டிருக்கிறார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் குறணிக்க மாட்டீங்களேன்ட்டு. அப்போ தலைவர் சொல்லியிருக்கிறார், ஏன் ஃபாதர் நான் குறணிக்க போகிறேன், நான் இப்போ கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லிட்டு போகிறேன், இல்லைன்னா தெரியலையே ஃபாதர்ன்னு சொல்லி அப்பாவித்தனமாக தலைவர் வந்து தன்னுடைய இயல்பாக காய்ச்சிருக்கிறார். அப்போ இவருக்கு ஃபாதருக்கு வாட்சி போச்சு. கன நேரமாக இவருக்கு கேள்வி கேட்டுட்ருக்கிறார். தலைவர்கிட்ட துளாச்சி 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 கேள்வி கேட்டிருக்கார். அப்போ தலைவர் கடைசி எழும்பி போகும்போது சொன்னாராம், ஃபாதர் உங்களுக்கு கேள்வி கணை என்று சொல்லி ஒரு பட்டம் தரலாம் போல இருக்குன்னு சொல்லி தலைவர் பிரபாகரன் சிரிச்சு போட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் எனக்கு வந்து சொன்னார், அந்த பாவம் அந்த மனுஷனை வந்து என்ன இடுப்பில் துப்பாக்கியம் வச்சுக்கொண்டு அப்படி இப்படி எல்லாம் உருண்டு இருக்க இருக்க நான் கேள்வி கேட்டு மினக்கடுத்தி போட்டேன்னு சொல்லி சொன்னார் எனக்கு. அப்போ நான் சொன்னேன், அவற்றை நேரத்தை வந்து ஃபாதர் எவ்வளோ பெருமதியான நேரம், நீங்கள் அதை வீணடிச்சு போட்டீங்களன்னு சொல்லி சும்மா கோபக்காரர் சொன்னோன்னே அவர் அதையும் ஏற்றுக்கொள்வார். ஓம் என்ன, ஓம் என்னதடா அம்பி இது என்று சொல்லி சொல்லுவார். அப்படி ஒரு அருமையான உள்ளம். இங்கே விடுதலை புலிகள் சார்பில் வந்து அவரை விடுதலை புலிகள் தலைமைப்பிடம் பல நிகழ்வுகளுக்கு அனுப்பியிருக்குது. அரபு கூட்டமைப்பினுடைய மாநாட்டுக்கெல்லாம் வந்து விடுதலை புலிகளின் தலைமைப்பிடம் சார்பில் வந்து ஃபாதர் சேவியர் அவர்கள் போய் உரையாற்றி இருக்கிறார். அப்போ அந்த உரையில் வந்து நல்ல வடிவாக எல்லாம் பேசியிருக்கிறார். நான் முழக்கம் சார்பில் பத்திரிகையாளராக நானும் அவரோட போகிறது, படம் எடுக்கிறதுக்கு, இதன்றதுக்கு எங்களுடைய அந்த மீடியா பாஸோட நான் உள்ளுக்க போயிடுவேன். அப்போ எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி நான் எங்களோட பத்திரிகையில் போடுறது அல்லது உலகளாவிய ரீதியில் எல்லா இடமும் அனுப்புறது, அந்த வேலையில் செய்கிறதெல்லாம் நான் தான். அப்போ அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், அந்த அரபு கூட்டமைப்பு இங்கே டொரண்டோவில் நடந்த இதில் 2000 ஆரம்பங்களில் என்ன நினைக்கிறேன், அதில் அவே சொல்லிச்சுன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து எவ்வளோ நாடுகள் சுற்றி இருக்கிறோம், ஒரு இஸ்ரேல் எங்களை போட்டு அடிக்கிறாங்க, இங்கே தமிழர்கள் வந்து எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம் பாருங்கள், உலகத்தில் அவங்களுக்கு ஒரு நாடும் இல்லை, ஆனால் வந்து எல்லா நாட்டிலையும் அகதியாக இருக்கிறாங்க, இருந்தாலும் பிச்சு எடுத்து இப்படித்தான் அவையில் சொல்லி நம்ம அங்கே வந்து பெக் பண்ணி அந்த நாட்டில் எல்லா நாட்டு ஆயுதங்களும் அங்கே போய் குவிஞ்சிருக்குது, அவங்க எவ்வளோ ஒற்றுமையாக பிச்சு எடுத்து எல்லா நாட்டு ஆயுதங்களோடையும் அடிபடுறாங்க பாருங்கள், நாங்கள் இவையிட்ட இருந்து படிக்கணும்னு சொல்லிச்சினோம். அதை நான் பதிவு செய்திருக்கிறேன், பத்திரிகையிலையும் பதிவு செய்திருக்கிறேன், பல இடங்கள்லையும் பதிவு செய்திருக்கிறேன். இந்த விஷயத்தில் வந்து அதாவது அருட்தந்தை சேவியர் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் கொண்டாடணும். தமிழ் தேசியத்துக்காக அவர் பல பல ஈகங்களை செய்திருக்கிறார். காந்தியம் என்று சொல்லி அந்த பிளட் அமைப்பினுடைய தொடக்க காலமாக இருந்திருக்கக்கூடிய காந்தியம் என்ற அமைப்பில் கூடி இருந்திருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஒரு தமிழினத்தையோ விடுதலை புலிகளினுடைய இந்த போராட்டத்தையோ வந்து ஒரு அருமையாக ஒரு தந்தையாகவே இருந்து அதை பார்த்து அதை வந்து ஒரு தாய்க்கோழி எப்படி குஞ்சுகளை பார்க்கணுமன்ற ஒரு நல்ல ஒரு பக்குவமான நிலையிலிருந்து பார்ப்பார். அது வந்து நாங்கள் அவர்கிட்ட தான் அதை நானும் படித்து கொண்டேன் என்று சொல்லி சொன்னால், எங்கட இனம் இதுக்குள்ளே என்ன நடந்தாலும் வந்து எங்களுக்குள்ளே தான் இருக்கணும். எங்கட பிள்ளைகள் வந்து அழிஞ்சாலோ அவையில் வந்து நாங்கள் துரோகியாக பார்த்தாலோ வீரர்களாக பார்த்தாலோ அல்லது உயரத்தில் வச்சு பார்த்தாலோ வந்து அந்த அழிவு வந்து எங்களுக்குள்ளதானே. அப்படியெல்லாம் வந்து பல வகையான கருத்து போராட்டங்கள், கருத்துருவாக்கங்கள், கருத்து பரிமாற்றங்களை எல்லாம் நான் வந்து ஃபாதரோட நான் பார்த்துருக்கிறேன், அவரோட நிறைய பயணிச்சிருக்கிறேன். அப்போ அவருடைய இழப்பு வந்து ஒரு தமிழ் சமுதாயத்துக்கு இழப்பு தான். ஆனால் அவர் கடைசி காலம் மட்டும் நல்ல வடிவாக நடந்து எல்லாம் போய்கொண்டிருந்தவர். எனக்கு ஒரு சின்ன கவலை, என்னுடைய துணைவியார் அடிக்கடி கண்டு அவர் கேட்பார், எங்களுடைய பண்ணைக்கு கூட்டி கொண்டு போக சொல்லி. எனக்கு சரியான பாயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அங்கே பண்ணையில் வந்து சும்மா புல்லு தடக்கி விழுகிற முதியோர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இங்கே இப்போ நம்ம ஊரில் மாதிரி இருந்திருக்க மாட்டினோம். இங்கே நடக்கும்போது சும்மா சீமந்து தரையிலையோ அல்லது தார் ரோட்டிலையோ நடந்திருப்பினோம். அங்கெல்லாம் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அப்போ அதனால் நான் கொஞ்சம் தட்டி கழித்து கொண்டிருந்தேன் நான். ஆனால் அவருக்கு நெடுகிலும் கேட்டு கொண்டு வந்தேன். என்னிட்ட கேட்டு அழுது போய் என்னுடைய துணைவியார்கிட்டையும் திரும்ப கூட்டி கொண்டு போய் சொல்லி கேளுங்கன்னு சொல்லி எல்லாம் ஆசையாக இருக்குது அந்த படங்கள் எல்லாம் வந்து கேட்டவர். அதுதான் கவலையை தவிர மற்றும்படி அவர் ஒரு நிறைந்த வாழ்வு, அதாவது முழுமையான வாழ்வு வந்து வாழ்ந்து அவர் காலம் ஆகிவிட்டார். தமிழில் காலம் ஆகிவிட்டார் என்று சொல்லி சொன்னால் அவர் ஒரு காலத்தை பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறார் என்று தான் மக்களை பொருள். அந்த வகையில் வந்து அருட்தந்தை சேவியர் அவர்களுக்கு, என்னுடைய இனிய நண்பர், நான் பல ஒரு நண்பனாக, ஆலோசகராக, ஒரு வழிப்போக்கின் துணையாக, தமிழ் தேசியத்தினுடைய வழிப்போக்கின் துணையாக எல்லாம் பல நிகழ்வுகளில் ஒன்றாக பேசியிருக்கிறோம், ஒன்றாக நடந்திருக்கிறோம், ஒன்றாக போராட்டங்களுக்கு போயிருக்கிறோம், ஒன்றாக ரோட்டுகளை மறிச்சிருக்கிறோம், ஒன்றாக போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு முன்னால் எல்லாம் போராட்டங்கள் செய்திருக்கிறோம், எம்பசிகளுக்கு முன்னால் போராட்டங்கள் செய்திருக்கிறோம். அப்படியான ஒருவர் வந்து இப்போ மீளா துயர் கொண்டு விட்டார். அந்த வகையில் வந்து அவருடைய குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் வந்து ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கொண்டு ஃபாதர் சேவியர் அவர்களுடைய அந்த பணியை போற்றுவோம். நாங்கள் அவருக்கு செய்யக்கூடிய கடமை வந்து நாங்கள் ஒரு அருமையான தமிழ் தேசியராக இருக்கிறதும் எங்களோட இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதும் தான் மக்களே. நன்றி, வணக்கம், வாழ்தல் இனிது.